ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எத்தனையோ சேமிப்பு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கேன். நகை சீட்டு போடுறது, நகை எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் ஷேர் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ரிப்பீட்டடாக ஒரு சில கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, எங்களால் சேமிக்கவே முடியலை, நாங்கள் எவ்வளோ தான் இது பண்ணாலும் எங்களால் சேமிக்கவே முடியலை அப்படிங்கிற கமெண்ட் வரும். அப்படி இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டில் காசே கொடுக்க மாட்டாங்க சிஸ்டர், எங்கள் ஹஸ்பண்டும் சரி எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு காசுமே தரமாட்டாங்க, நாங்களாம் எப்படி சேமிக்கிறது, எங்களுக்கு ஆசை இருக்குது ஆனால் எங்களால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கமெண்ட்டு வந்துருந்துச்சு. அப்புறம் எனக்கு ஒரு மெயில் கூட வந்துருந்துச்சு. ஏற்கனவே நான் ஒரு பார்ட் டைம் ஜாப்ஸ் எவ்வளோ வெரைட்டியான வே பார்ட் டைம் ஜாபெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு சீட்டு வகையை பற்றி போட்டிருந்தேன். அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணி வச்சு ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்களுக்கு எந்த வருமானம் வராட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு வீட்டில் காசே தராட்டாலும் சரி, உங்களாலையும் மாதம் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த சீட்டு அப்படின்னு பார்த்துட்டாலே இப்போ வந்து நமக்கு நம்பிக்கை இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம சீட்டு போடணும். அது ஒரு ஃபஸ்ட்டு டிப்ஸ். எப்பயுமே நம்ம பாட்டில் யார்கிட்டையாவது சீட்டை போட்டுட்டு நம்ம அதை கஷ்டப்படக்கூடாது. ஸோ நம்பிக்கை இருக்கிற உங்களில் உங்கள் ரிலேட்டிவாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கரெக்டாக இவங்க கட்டிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க கிட்ட பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு இருபது மெம்பர்ஸ், குறைஞ்சது ஒரு இருபது பேர் நம்ம வந்து இந்த சீட்டுக்காக நம்ம சேர்த்துக்கிறலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் இரநூத்தி பத்து ரூபா நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இரநூத்தி பத்து ரூபா நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நான் தான் சீட்டு பிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு இருபது பேரை செலக்ட் பண்ணி வச்சு இப்போ ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி கரெக்டாக இரநூத்தி பத்து ரூபா என்கிட்ட கட்டணும். என்னையும் சேர்த்து இருபது பேர் அந்த மாதிரி நான் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறணும். பொறுத்த வரைக்கும் பத்து ரூபா மட்டும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா பத்தொம்போது பேரை சேர்க்குறோம், ஒரு ஆள் நீங்கங்கும் போது பத்து ரூபா மட்டும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். இல்லை பத்து ரூபாயும் எங்களால் போட முடியாது அப்படின்னா நீங்கள் இருபது பேரை சேர்த்து இரநூறுபா உங்களுக்கு பத்து பத்து ரூபாயில கிடச்சிரும்ல. அதை நீங்கள் வந்து மா அக்கௌண்ட்டில் உங்களோட அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் போட்டுக்கோங்க. அப்போ பன்னெண்டு மாதம் கழித்து கூட உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா ஏதாவது போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போடுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஆர்டியாகவும் போட்டுக்கிறலாம். இன்னொன்று நம்மளோட பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் சேமிக்கணும், நம்மளை சுற்றி உள்ளவங்களையுமே வந்து சேமிக்க வைக்கணும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான்.
என்னையும் சேர்த்து இருபது பேர் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிற போகிறோம். ஒரு ஒருத்தவங்களும் என்ன க கட்டுறாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு வந்து கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா கரெக்டாக ஒன்றாந்தேதி வந்து நம்ம வந்து சேர்ற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி பத்து ரூபா ஒன்றாந்தேதி நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இதில் இந்த பத்து ரூபா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பத்து ரூபா தான் சீட்டு எழுதுகிறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அவங்க கரெக்டாக ஒன்றாந்தேதி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க அவங்கள சி கரெக்டாக எல்லோரும் கட்டிட்டாங்களா அப்படிங்கிறத அவங்க தான் நோட் பண்ணுவாங்க. நோட்டெல்லாம் எழுதுகிற மாதிரி இருக்கும், கணக்கு வழக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ நான் தான் சீட்டு பிடிக்கிறேன் அப்படின்னா எனக்கு பத்து பத்து ரூபா வந்து மாதம் மாதம் வந்து அந்த இருபது பேருமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு தான் எந்த வருமானமும் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் பணம் தர்றதும் கிடையாது தானே. அப்போ இந்த பத்து பத்து ரூபாயே பார்த்தீங்கன்னா இருபது இன்ட்டு பத்து ரூபா இரநூறுபா எனக்கு வந்து சேர்ந்துடும். பத்தொம்போது பேர் இரநூறு இரநூறுவா கொடுத்துருவாங்க. நான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இந்த சேமி நமக்கு இந்த கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த பத்து ரூபாயவே நம்ம அப்படியே திருப்பி நம்ம அந்த சீட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கிறலாம். அப்போ இரநூறுபா நம்ம மாதம் மாதம் சேமிக்கிற மாதிரி இருக்கும். இது எங்கள் பக்கம்லாம் குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா அறு அஞ்சு வருஷம் அறுபது மாதம் நாங்கள் சேமிப்போம். இது வந்து உங்களுக்கு அறுபது மாதம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப லாங்காக இருக்கும். அதனால ஒரு வருஷம் மட்டுமே இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கலாம். ஒரு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு இன்ட்டு பன்னெண்டு மாதம் குறைஞ்சது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நம்ம சேமிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பத்தொம்போது பேர் வந்து ஃபுல்லாக இரநூறுபா கட்டிடுவாங்க, இரநூத்தி பத்து ரூபா கட்டுவாங்க. அதில் பத்து பத்து ரூபா வந்து அந்த சந்தான்னு சொல்லுவாங்க, அதை தான் வந்து சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு அந்த பத்து ரூபா போகும். அப்போ அதுலேயே நமக்கு இரநூறுபா கிடச்சிரும். அதை வச்சு நம்ம இந்த மாதிரி பன்னெண்டு மாதமும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நம்ம சேமிச்சுக்கிறலாம். இதுதான். இதில் மாதம் மாதம் இப்போ இரநூறுவா அப்படிங்கும்போது இருபது பேர் இரநூறு இரநூறுவாங்கும்போது மாதம் நாலாயிரரூபா நமக்கு கைக்கு வரும். குறைஞ்சது பன்னெண்டு மாதத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும். இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தை தான் லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு பிரித்து கொடுப்பாங்க. இந்த நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா யாராவது வட்டிக்கு கேட்டாலோ அர்ஜென்ட்டுக்கு நமக்கு ஏதாவது அமௌண்ட்டு தே கேட்டாலோ அதையுமே வந்து நம்ம வந்து வட்டிக்கு கொடுக்கலாம். அப்போ அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு சேரும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி நானூறோட ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் சேர்த்து ஒரு வருஷம் கழித்து கூட பிரித்து எடுக்கலாம். இதே இந்த இதை வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு அஞ்சு வருஷம் அப்படி லாங்காக போகும்போது இதோட வட்டி வந்து நமக்கு அதிகமாகவும் கிடைக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். நான் இப்போ உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் ஏதோ ஒரு வட்டி ஒரு நூறோ இரநூறோ ஒரு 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 ஆளுக்கும் ஒரு கிடைக்கும். ஒரு ரெண்டு ஐநூறோ ரெண்டு அறநூறோ லாஸ்ட்டு பிரிக்கும்போது கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னா நம்பிக்கையான ஒருத்தரை மட்டும்தான் நம்ம இந்த இதில் வந்து நம்ம சேர்த்து நம்ம இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா சேமிக்கவே முடியலை, எனக்கு வருமானமும் கிடையாது, இல்லை என்னால் சேமிக்கவே முடியலை, இல்லை எனக்கு வீட்டில் அமௌண்ட்டு தரவே மாட்றாங்க பணம் அப்படிங்கிற ஒரு சில பேருக்கு இந்த ஒரு டிப்ஸு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவங்க நினைக்கலாம், இந்த நம்ம வந்து காசு கொடுத்து சேமிக்கிறோம், இவங்க இந்த பத்து ரூபாயை வச்சே சேமிச்சிட்றாங்களே அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, ஏன்னா உங்களுக்குமே இது ஒரு சேமிப்பு விஷயமா இருக்கும். மற்றவங்களுக்குமே நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்குமே ஒரு இது ஒரு ஒரு சிறந்த ஒரு சேமிப்பு பண்பாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தானா, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவாயை வருஷத்துக்கு ஒரு தடவை எல்ஐசியாக நம்ம கூட கட்டலாம். அடுத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இதை பிரிக்கும்போது எத்தனையோ இப்போ வந்து நல்ல நல்ல பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பென்ஷன் ஸ்கீம் எத்தனையோ ஸ்கீமெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பென்ஷன் ஸ்கீம் போட்டுக்கிறலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நமக்கு வீட்டிலையே பணம் கொடுக்க மாட்டாங்க எனக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த சிஸ்டர் திருப்பி இந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் இதோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் சேர்த்து குறைஞ்சது ஒரு ரெண்டு ஐநூறுனாலும் வரும். அந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயும் திருப்பி உங்களுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்க மாட்டோம்னு நீங்கள் சொன்னீங்களோ அதே அவங்க உங்கள் ஹஸ்பண்ட்டை கூட திருப்பி நீங்கள் கொடுக்கலாம். என்னால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருஷம் சேமிக்க முடிஞ்சிச்சுங்க, எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அவங்கக்கிட்டே கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் மேலே அவங்களுக்கு நல்ல விதமான ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு வந்து ஒரு ஒரு கிராம் கூட என்னால் நகை கூட எடுக்க முடியலை, என்கிட்ட ஒரு கம்மல் கூட கிடையாது, எதுவுமே என்கிட்ட இல்லை, ஒரு மோதிரம் கூட இல்லை, நான் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற சிஸ்டர் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் இந்த இன்ட்ரெஸ்ட்டோடு சொல்கிறேன், நான் குறைஞ்சது இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறை அப்படியே உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழித்து இதே சீட்டை நம்ம கண்டினியூ பண்ணுறோம் அப்படிங்கும்போது குறைஞ்சது ஒரு ஒரு கிராமாவது நம்மளால் எடுக்க முடியும். இந்த ஒரு கிராமை வச்சு திருப்பி திருப்பி நம்ம இந்த சீட்டையும் இந்த ஒன் கிராமை திருப்பி திருப்பி நம்ம ரிட்டன் கொடுத்து கூட நம்மளால் இந்த ஒரு கிராமம் ரெண்டு கிராமாவோ மூணு கிராமாவோ நாலு கிராமாவோ கண்டிப்பாக நம்மளால் இதை அப்படியே மாற்றி நம்மளால் சக்ஸஸ் பண்ணவும் முடியும். எப்பயுமே என்ன கேட்டால் பெண்கள் நினச்சா எதையுமே நம்மளால் சாதிக்க முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகவும் முடியும். ஆனால் நம்மளோட நம்பிக்கை தன்மை தான் இந்த இடத்துல வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இதே இது இது எங்கள் பக்கம்லாம் நாங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் அஞ்சு வருஷ ப்ராசஸாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அறுபது மாதமாக நாங்கள் கட்டுவோம். அறுபது மாதங்கும்போது கட்டுறதே வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆயிரும். இந்த பன்னெண்டாயிரத்தை இந்த அறுபது மாதமும் வந்து இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு அதிகமாக வரும். அந்த ஒவ்வொரு மாதமும் நமக்கு சேமிப்பு அதிகமாக இருக்க இருக்க அந்த இடம் கட்டுறோம். எங்களுக்குள்ள அஞ்சு வருஷம் ப்ராசஸ் அப்படியே மாற்றி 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 எங்களுக்குள்ளேயே நாங்கள் வட்டிக்கு விட்டுட்டே இருக்கிறனால குறைஞ்சது எங்களுக்கு ஒரு கட்டுறதே ஒரு பன்னெண்டாயிரங்கும் போது நாங்கள் கையில் வாங்கும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, ப ஒரு பதினாறு பதினேழாயிரம் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம். அப்போ பாருங்கள் இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு.
ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஒரு இது பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அப்புறம் கூட நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். இது இரநூறுவா தான் போடணுமா அப்படின்னு கிடையாது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஃபஸ்ட்டு இரநூறுவா போட்டோம், இப்போ முந்நூறுரூவா போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி இரநூறுவாயும் போடலாம், முந்நூறுரூவாயும் போடலாம். ஒரு சில சிஸ்டர் நினைக்கலாம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் வந்து ரொம்ப லாங்கில் இருக்காங்க, நாங்கள் எப்படி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி கரெக்டாக வந்து கூடி அந்த சீட்டெல்லாம் போடுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போல்லாம் எத்தனையோ இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி மொபைல் டிரான்சாக்ஷனே எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்த கூட நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஒன்றாந்தேதி எல்லோரும் ஒன்றா தான் இருபது பேரும் மீட் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கிறலாம். ஆனால் நம்ம எப்பயுமே வந்து நம்மளோட கணக்கு வழக்குகள் மட்டும் கரெக்டாக இருக்கணும். அவங்களுக்கு தனித்தனி நோட்டுகள் போட்டு, இப்போ நாங்கள் தனித்தனியாக நோட்டு போட்டு அவங்க நேமில் போட்டு அதை என்ட்ரி பண்ணிடுவோம். கரெக்டாக ஒன்றாந்தேதி அஞ்சாவது மாதம் இவ்வளவு இரநூறுவா ப்ளஸ் இவ்வளோ மொத்த டோட்டல் இவ்வளவு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத நாங்கள் நோட் பண்ணிடுவோம். அதே மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கும் எவ்வளவு நம்ம கட்டியிருக்காங்க, மாதம் மாதம் மொத்த டோட்டல் இவ்வளவு இருக்குது, எத்தனை பேருக்கு நம்ம அதை வ மொத்தமாக கொடுத்துருக்கோம், இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், மாதம் மாதம் நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது, எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணுறோம். அதே மாதிரி இருபது பேர் தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எனக்கு இருபது பேர் இல்லை கிடைக்கலனாலும் நீங்கள் பத்து பேர் சேர்த்து கூட ஆரம்பிக்கலாம். ஆனால் என்ன, உங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் இருபது பேர் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணேன்.
இப்படி இருபது பேர் சேர்ந்து தான் இப்படி செய்ய இந்த சீட்டு போடணுமா, இதுக்கு நாங்கள் ஆர்டி மாதம் மாதம் இரநூறுவா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுருவோமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழுவாக சேர்ந்து நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அமௌண்ட்டு சேர்கிற அமௌண்ட்டை மாதம் மாதம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்பாக வட்டிக்கு கொடுத்துக்கறலாம். இப்போ ரெண்டு மாதம் எட்டாயிரரூவா சேருது, யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் தேவை, வட்டிக்கு பணம் அர்ஜெண்ட்டாக தேவைன்னா அதையும் அப்படியே ப்ராசஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி குழுவாக சேர்ந்து செய்ய சொன்னேன். இது வந்து உங்களுக்கு அதிகமான வட்டியும் கூடும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்.
திரும்பவும் சொல்கிறேன், நம்பிக்கையானவங்களை சேர்த்து நம்மளும் நம்பிக்கையாக அந்த விஷயத்தை செய்யும்போது இன்னும் நம்மளை நிறைய நம்புவாங்கல்ல. ஒரு வருஷம் இந்த மாதிரி பண்ணி நம்ம நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை பிரித்து கொடுக்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்கக்கிட்ட சேமிப்பாக நம்ம திருப்பி கொடுக்கும்போது நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையே வந்துடும். பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது, இல்லை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பதினஞ்சு பதினாறாயிரரூவா நமக்கு கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை வந்துடும். இன்றைக்கி இருபது பேர் உள்ளவங்க நாளைக்கு அதை ரெண்டு பேஜாக பிரித்து நாற்பது பேர் கூட நீங்கள் அதை விஷயமா கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே வந்து சேமிப்பு கூடும். ஆனால் என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது, நம்மளால் சேமிக்க முடியலை, இல்லை வருமானமே நம்மக்கிட்ட தரலைன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வெறும் பத்து ரூபா ஒருத்தட்ட வாங்குற அந்த பத்து ரூபா உங்களுக்கு வருஷத்துக்கு திருப்பி ரெண்டாயிரத்தி நானூறு டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அறநூறுவா உங்கள் கைக்கு வரப்போகுது. அதை திருப்பி உங்களுக்கு தரலை அப்படின்னு சொன்ன வீட்டிலேயே திருப்பி நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் மேலே மிகப்பெரிய ஒரு நல்ல நம்பிக்கையும் நீங்களும் உங்களாலையும் சேமிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு விஷய கான்செப்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.